இன்றைய திருப்பாடலை பாடியவர் தாவீது அரசர். இஸ்ராயேல் நாட்டில் அரசாட்சி அமைக்கப்பட்டு அரசன் அரியாசனம் ஏறுகிற பொழுது பாடக்கூடிய அரச சங்கீதம் இந்த திருப்பாடல். அரசன் கடவுளின் பிரதிநிதியாக பார்க்கப்படுகிறார். அவர் அரச குருத்துவத்தில் பங்கெடுக்கிறார் என்று இந்த திருப்பாடல் நமக்கு விளக்கி கூறுகிறது.
மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. ஆண்டவர் என் தலைவரிடம், நான் உம் பகைவரை உமக்கு கால்மனையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என்று உரைத்தார். பல்லவி. மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. வலிமைமிகு உமது செங்கோலை ஆண்டவர் சீயோனிலிருந்து ஓங்க செய்வார். உம் எதிரிகளிடையே ஆட்சி செலுத்தும். பல்லவி. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. நீர் உமது படைக்கு தலைமை தாங்கும் நாளில் தூய கோலத்துடன் உம் மக்கள் தம்மை உவந்தளிப்பர். வைகறை கருவுயிர்த்த பனியைப் போல் உம் இளம் வீரர் உம்மை வந்தடைவர். பல்லவி. மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்று ஆண்டவர் ஆணையிட்டு சொன்னார். அவர் தம் மனதை மாற்றிக்கொள்ளார். பல்லவி. மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.